SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
புயல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. அரச வீடுகளுக்காக 80 புதிய எம்பிக்கள் வரிசையில். யாழில் கோயிலுக்குள் நின்ற ஐயரை கட்டி வைத்து கொள்ளை. வட்டுவாகல் பாலத்தில் அடித்து செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள், தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர். அனுர அரசுக்கு எதிராக ஜோதிடர்களை நாடும் முன்னாள் அரசியல்வாதிகள். மீண்டும் பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப், தள்ளுபடியான வழக்குகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் அதிகம் அனர்த்தங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் திருகோணமலையிலிருந்து கிழக்காக 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்திற்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியில் இருந்து வீடுகளை பெறுவதற்கு 80 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சுமார் 60 பேர் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை 7 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியிலிருந்து வெளியேறாமல் தங்கியிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் குறித்த 7 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விரைவில் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியிலிருந்து புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வீடுகள் ஒதுக்கீட்டு பணிகள் எதிர்வரும் 3ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதன்போது கொழும்பிலிருந்து 40 கிலோமீட்டருக்குள் சொந்த வீடுகள் இல்லாத தொலைதூர மாகாணங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த நாட்களில் புதிய நாடாளுமன்ற வீடு வழங்குவதற்காக நாடாளுமன்ற குடியிருப்பு வளாகத்தில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன்படி சுமார் 110 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறித்த குடியிருப்பு தொகுதியில் உத்தியோகபூர்வ வீடுகள் ஒதுக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியையும் பணத்தையும் கொள்ளையிட்டுச் சென்ற சம்பவம் யாழ்ப்பாணம் கைதடியில் இடம்பெற்றுள்ளது. கைதடி A9 வீதியில் கைதடி மாகாண சபைக்கு நேரெதிரே அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்தில் இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்தபோது 2 கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் சங்கிலியையும் 45,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண்ணொருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வட்டுவாகல் பாலத்தினூடாக போக்குவரத்து தடையை மீறி சென்ற நபரின் மோட்டார் சைக்கிள் இழுத்து செல்லப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்ற சிடி 100 ரக மோட்டார் சைக்கிளை வட்டுவாகல் பாலத்தை கடக்க முற்பட்ட போது வெள்ள நீரில் இழுத்து செல்லப்பட்டுள்ளது. பாலத்தினூடாக செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது என கடற்படையினர் கூறிய போதும் அதனை பொருட்படுத்தாது குறித்த நபர் சென்று வட்டுவாகல் பாலத்தினை கடக்க முற்பட்டுள்ளார். அப்போது குறித்த பாலத்தினை மேவி நீர்வரத்து அதிகமாக காணப்பட்டதால் மோட்டார் சைக்கிள் இழுத்து சென்றுள்ளது. அப்போது குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே தண்ணீருக்குள் விழுந்தமையினால் அந்த பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். இருப்பினும் மோட்டார் சைக்கிளினை வெள்ளம் இழுத்து சென்றுள்ளது. வட்டுவாகல் பாலத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் அறிவித்துள்ளனர். சமகால அனுர அரசாங்கம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது குறித்து முன்னாள் அரசியல்வாதிகள் ஆலோசித்து வருகின்றனர். இதற்காக தமது ஆஸ்தான ஜோதிடர்களிடம் ஆலோசனை பெற்று வருவதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுத் தேர்தலின் போது சரியான முறையில் செயற்பட்ட போதும் தாம் தோல்வி அடைந்துள்ளதாக பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மனவேதனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் தாம் நாடாளுமன்றம் செல்ல என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த அரசாங்கத்தில் பிரபலியமாக இருந்த பல அரசியல்வாதிகள் ஜோதிடர்களின் இல்லங்களில் முகாமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தற்போதைய அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கு வழிமுறைகள் உள்ளதா என்பது குறித்தும் பலர் பரிசீலித்து வருவதாகவும் அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்க உள்ள நிலையில் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் மீது பாலியல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் காணப்பட்டிருந்தன. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு சட்டத்தரணியூடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஒருவரிடம் விசாரணை நடத்த அமெரிக்க நீதித்துறை கொள்கை ரீதியில் அனுமதி இல்லை என்று நீதிமன்றில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ட்ரம்ப் மீதான குற்ற வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். அண்மையில் ட்ரம்ப் மீதான அரசாங்கத்தின் ரகசிய ஆவணங்களை சேமித்து வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புயல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. அரச வீடுகளுக்காக 80 புதிய எம்பிக்கள் வரிசையில். யாழில் கோயிலுக்குள் நின்ற ஐயரை கட்டி வைத்து கொள்ளை. வட்டுவாகல் பாலத்தில் அடித்து செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள், தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர். அனுர அரசுக்கு எதிராக ஜோதிடர்களை நாடும் முன்னாள் அரசியல்வாதிகள். மீண்டும் பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப், தள்ளுபடியான வழக்குகள்.